என் கூட உனக்கு வந்து பேச பிடிக்கலையா சொல்லு பார்வதி அப்படின்னு சொல்லிட்டு தேம்பி தேம்பி அழுதுட்டு இருக்க பார்வதி கிட்ட வந்து இப்போ Kamrudin வந்து கன்சோல் பண்ணி பேசிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ பார்வதி வந்து பார்த்திங்கன்னா என்னதான் வந்து Kamrudin கேப்டனாக ஜெயிச்சதுக்கப்புறம் ஹாப்பியாக இருந்தாலும் Kamrudin வந்து எடுத்த உடனே வந்து பார்வதியோட பலூனை வந்து உடைக்க ட்ரை பண்ணது வந்து பார்த்திங்கன்னா அது பார்வதினால் ஏற்றுக்க முடியல. அப்போ இருந்தே அவங்க செம்ம அப்செட்டாக இருந்தாங்க. தனியாக அவங்க படுத்துட்டு பேசாமல் இருந்தாங்க ஃபர்ஸ்ட்டு. அதுக்கப்புறம் அவங்க தனியாக உட்காந்து பயங்கரமாக வந்து தேம்பி தேம்பி வந்து அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அப்போது வந்து அமித் வந்து போய் கேட்கும் போது இல்லை ஒன்றும் இல்லை நான் வரேன் அப்படின்னு சொல்லும்போது உன்னை இப்படி பார்க்க முடியல என்ன அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிட்டு Kamrudin கிட்ட வந்து சொல்லிட்டு இருந்தார். இந்த மாதிரி Kamrudin கிட்ட சொல்லும் போது என்னன்னே ஒன்றும் புரிய மாட்டேங்குது, அவள் என்ன டேஞ்சராக பார்க்குறாளா இல்லை நான் அவளை டேஞ்சராக பார்க்குறேனானே வந்து தெரிய மாட்டேங்குது, இப்போ எதுக்கு அழுதுகிட்டு இருக்கா ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லிட்டு Kamrudin வந்து போய் பேச ஸ்டார்ட் பண்ணுறாரு. அப்போது வந்து ஏன் பேசு பேசுன்னு சொல்கிறாங்க, அவங்க வாயே திறக்க மாட்டேங்கிறாங்க. அதுக்கப்புறமா அவரே வந்து புரிஞ்சுட்டு அவரே வந்து சொல்கிறாரு, நம்ம ஃபர்ஸ்ட்டே என்ன டிஸ்கஸ் பண்ணோம், ஒரு கண்டஸ்டண்ட்டாக தான் வந்து ப்ளே பண்ணலான்னு சொல்லி விளையாண்டோம், அதனால தான் வந்து நான் உன்னை உடைச்சேன், இப்போ அதுக்காக வந்து நீ கோவமாக இருக்க, நீ ஏன் பேசாமல் இருக்க, பேசு பேசு, நீ தானே ஸ்லிப்பாகி விழுந்த அப்படிங்கிற மாதிரிலாம் அது அமித் மேலே வந்து ஏறி உட்காரும் போது அந்த கேமில் வந்து பார்வதி வந்து ஸ்லிப்பாகி கீழே விழுந்திருப்பாங்க. ஸோ அதை ரெஃபர் பண்ணி நீ தானே விழுந்த, இப்போ அதனால தான் கோவமாக இருக்கே அப்படின்னு சொல்லி கேட்க சுத்தமாக ஒரு வார்த்தை கூட வந்து பேசவே இல்லை. ஏன் என் கூட பேச பிடிக்கலையா உனக்கு, சொல்லு சொல்லு சொல்லுன்னு சொல்லி விடாமல் வந்து Kamrudin வந்து கேட்டுகிட்டே இருந்தது வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து போயிட்டுருக்கு. ஸோ என்ன எக்ஸாக்டாக அவங்க ஃபீல் பண்ணுறாங்க அப்படிங்கிறத வந்து வாயை திறந்து பார்வதி சொல்ல மாட்டேங்கிறாங்க. பட் அவங்க பயங்கரமாக யோசிக்கிறாங்க. அவங்க கம்ப்ளீட்டாக வந்து அவுட் ஆஃப் the game. நம்ம ஒரு பார்வதி ஒரு கேமராக வந்து பயங்கரமாக பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஏதோ ஒரு விஷயம் ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. பட் லாஸ்ட் ஃபியூ டேஸாக அவங்கக்கிட்ட இருக்கிற சேஞ்சஸ் எல்லாம் பார்க்கும்போது அவங்க கம்ப்ளீட்டாக வந்து கேமை லூஸ் பண்ணுறாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் வந்து தோணுது. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி பிக் பாஸ் அப்படியே தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.